நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரங்க எப்பவுமே எதிர்காலத்தில் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு யோசனை அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. எதையுமே கொஞ்சம் சேமிப்பு திறன் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு சங்கடமான சூழல் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஜென்மசனியும் போயிட்டு இருக்காரு, 2ல ராகு இருக்காரு, அடுத்தது ஜென்மத்திலையும் வரப்போறாரு, அது ஜென்ம ராகுவாகவும் வரும். ரெண்டாவது வந்து 7ல வந்து கேது இருக்காங்க. அப்போ துணைவியாருக்கு உடல்நிலையில தொந்தரவு, துணைவியாரை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல், இல்லை துணைவியார் கூட சண்டை போட்டுக்கிறது, இந்த மாதிரி சங்கடங்கள் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் ராகு வர்றதுனால ஒரு மனபயம், கலக்கம், பதட்டம் இது எல்லாமே இருக்கும். ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம்னா கூட ஒரு ஸ்டெடியான முடிவு எடுக்க முடியாத ஒரு சங்கட்டம் கொடுக்கும். அதனால எதையுமே கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திடீர்னு பணத்தை லாக் பண்ணிட்டு பிரச்சனையில மாட்டிக்கிற மாதிரியான தொந்தரவுகள் வந்துடும். மற்றபடி நீங்கள் வந்து வீடு கட்டுறீங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க, இடம் வாங்குறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு செஞ்சுட்டே போகலாம், பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மெயினாக முக்கியம். யாருக்கிட்ட எங்கே போனாலும் என்ன பேசணும் எதை பேசணுன்ற அளவுக்கு கொஞ்சம் வாக்குவாதங்கள்ல இல்லாமல் பேச்சுவார்த்தைகள்லையும் கவனமாக இருங்க. உங்களுக்குமே கால் சார்ந்த பிரச்சனைகள், இடுப்பு பகுதிக்கு கீழே பிரச்சனைகள், இந்த மாதிரியான தொந்தரவுகள் வரும். அதுவும் முதுகு தண்டுவட வலி, பாதம், முட்டி, இந்த மாதிரியான கணுக்கால், இந்த மாதிரியான விஷயத்துல ஒரு சில சங்கடங்கள் கொடுத்துரும். கண்டிப்பாக அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பாருங்கள். மற்ற பொருளாதார விஷயத்துல நீங்கள் எது வேணாலுமே பண்ணலாம். கொஞ்சம் தேவையில்லாமல் மனபயமும் கலக்கமும் பதட்டமும் தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறதுனால 2025 கவனமாக கடந்து வாங்க அப்படின்ற மாதிரி தான் கும்பராசிக்கு இருக்கு. அவங்களும் சனி பகவானோட வீடு தான். அப்போ வந்து அவங்களும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிறதும், காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கிறதும், பிரதோஷ கால நந்தி வழிபாடும் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அவங்களுக்கு.